தியான பகுதிக்கு வந்திருக்கிற திருச்சபை மக்கள் அனைவரையும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டுடைய வார்த்தைகளுக்காக கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் ஜெபம் செய்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் வழியாக எங்களுக்கு தருகிற ஆலோசனை கேட்க உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். எங்களுக்கு ஏற்ற உம்முடைய ஆலோசனைகளை உம்முடைய வார்த்தைகள் வழியாக தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அடியானை மறைத்து நீர் எங்களோடு பேசும், நாங்கள் கேட்கட்டும். அருமை இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரிய திருச்சபை மக்களே, இந்த லெந்தெனும் தபசு காலங்களிலே காலைதோறும் புதிது என்ற தியானத்தை நாம் செய்து கொண்டு வருகிறோம். தியான வேளையினுடைய தலைப்பாக நான் உன்னோடே கூட இருப்பேன் என்ற தலைப்பை மையமாக வைத்து நாம் தியான தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். I will be with you. நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் இந்த வேளையிலும் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அதற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வசனம் சொல்லப்பட்ட சந்தர்ப்பம் இஸ்ரவேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை விட்டு விலகி போகிறார்களோ, ஆண்டவரை மறந்து வேறு கடவுளை வழிபட ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் கடவுள் அவர்களை அந்நிய ராஜாக்களுடைய கைகளில் ஒப்புக் கொடுத்தார். அவ்வண்ணமாக இஸ்ரவேல் ஜனங்களை நேபுகாத்நேச்சர் என்கிற பாபிலோன் மன்னன் கையில ஒப்புக் கொடுக்கிறார். இஸ்ரவேல் மக்களை அவர்கள் படையெடுத்து வந்து அநேகரை சிறைப்பிடித்துக் கொண்டு போவதையும் அந்த நாட்டை தங்களுடைய ஆளுகைக்குள் கொண்டு வருவதுமான காரியங்கள் நடந்தது. இப்படியாக இஸ்ரவேலர்கள் எழுபது ஆண்டுகள் சிறையிருப்பில் இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவரை நோக்கி மீண்டும் கூப்பிட்ட போது கோரேஸ் என்கிற பாபிலோனிய மன்னனால் இஸ்ரவேல் மக்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். எல்லாரும் விடுதலை பெற்று சொந்த நாட்டுக்கு திரும்பி வருகிறார்கள். அந்த வேளையில ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு உறுதிமொழி, ஒரு வாக்குத்தத்தம் இந்த வசனம். அதுவும் ஏசாயா நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று அதிகாரங்களை பார்க்கிற போது ஆபத்துகளும் படுகொலைகளும் நாச மோசங்களும் நிறைந்த இந்த உலகத்துல கர்த்தருடைய ஜனத்தை பாதுகாத்து கொள்கிற ஒரு மைய பகுதியாக இந்த அதிகாரங்கள் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, முதலாவது வசனத்தில் வாசிங்க வாசிங்க.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீர் என்னுடையவன். அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு தான் இந்த இரண்டாவது வசனம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீர் அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஐந்தாவது வசனத்தை கூட வாசிக்கிற போது பயப்படாதே,
பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன்.
உங்களை எல்லாம் நான் கூட்டி சேர்ப்பேன், பயப்பட வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற அருமையான வாக்கு தத்தத்தை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்படியானால் நாம் வாழுகிற இந்த உலகமும் ஆபத்துகள் நாச மோசங்கள் நிறைந்த ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகிற இயற்கை பேரிடர், அந்த பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் தான் பஞ்சபூதம். இதன் வழியாக மக்கள் பல விதத்தில் பாதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பூமி அதிர்ச்சிகள், நிலச்சரிவுகள், எரிமலைகள் போன்றவைகள் நிலத்திலும், கடல் சீற்றங்கள், கடல் கொந்தளிப்பு, சுனாமி, அதுபோல பெருமழை பெய்து ஆறுகளிலும் நீர்நிலைகளிலும் தண்ணீர் நிரப்பி மனுக்குலத்தை அது பாதிக்கிற பாதிப்புக்குள்ளாக வழி நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல காற்று, புயல் அங்காங்கே வீசி அந்த நாட்டை சீர்குலைக்கிறது, அந்த பகுதியை சீர்குலைக்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அதுபோல நெருப்பு, ஆகாயம், இதெல்லாமே நாம் இந்த உலகத்தில் நம்மை சுற்றிலும் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. கடந்த நாட்களில் சென்னை பகுதியில் டெல்டா மாவட்டங்களிலே பெருமழை, கனமழை பெய்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிப்புக்குள்ளானார்கள், இறந்து போனார்கள், உடைமைகளை, வீடுகளை, வாசல்களை இழந்தார்கள். அதுபோல கஜா புயல் போன்ற புயல்கள் அது நம்முடைய தமிழ்நாட்டை தாக்கிறது நமக்கு அறிவோம். ஆகவே இப்படிப்பட்ட ஆபத்துகள் நிறைந்த உலகத்தில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்படியானால் நம்மை ஆண்டவர் அற்புதமாக இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் காத்துக் கொள்ளுகிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. காத்துக் கொள்ளுகிற ஆண்டவருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக அவரோடு நாம் இணைந்து அவர் நம்மில நாம் அவரோடு இருக்கிற ஒரு வாழ்க்கையை நாம் தொடர இந்த வேளையிலே நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த ஆபத்து மாத்திரமல்ல, மனிதன் உண்டாக்கி வைத்திருக்கிற பேரழிவுகளை ஏற்படுத்துகிற ஆயுதங்கள் மூலமாக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். யுத்தங்கள் வந்துவிட்டால் இப்பொழுது அதிகமான பாதிப்பு உண்டாகும். ஏனென்றால் அப்படிப்பட்ட பேரழிவு ஆயுதங்கள் மனிதனுடைய கையில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆபத்துகள் நிறைந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அனுதினமும் நம்மோடு இருந்து நம்மை காத்துக் கொள்ளுகிறார் என்பதை நாம் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை ஆண்டவருடைய வல்லமையுள்ள பாதுகாக்கிற கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்படியானால் இஸ்ரேல் மக்களை எவ்விதமாக பாதுகாத்துக் கொண்டார் என்று ஒரு சில காரியங்களை நாம் திருமறை சார்ந்து சிந்திப்போம்.
முதலாவதாக நாம் பார்க்கிற போது வாழ்க்கை பாதையில ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்துக் கொண்டார். நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கிற போது, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆகவே கர்த்தர் வந்து நம்முடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிற ஆண்டவர் என்று சங்கீதக்காரன் இந்த இடத்துல சொல்லுகிறார். உதாரணமாக இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து மோசே வழியாக விடுவிக்கப்படுகிறார்கள். அவர்கள் விடுதலை பெற்று ஈரோத் என்கிற பள்ளத்தாக்கிலே வந்து பாளையம் இருக்கிறார்கள். அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் மக்களை விடுவித்ததில் பார்வோன் வேதனை அடைந்து பெரும் படையோடு கூட அவர்களை துரத்தி கொண்டு வருகிறான். இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக செங்கடல் இருக்கிறது, சிவந்த சமுத்திரம். பின்னாடி பார்வோன் பெரிய படைகளோடு பார்வோனே படையை வழிநடத்தி கொண்டு வருகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். மக்கள் பதறி போகிறார்கள், பயப்படுகிறார்கள். இந்த வனாந்தரத்திலே நாம் அழிக்கப்பட்டு போவோம் என்று அவர்கள் நினைக்கிற போது மோசே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். ஆண்டவர் மோசே எடுத்து சொல்லுகிறார். யாத்திராகமம் பதினாலு பதினாறு வாசிக்கிற போது, உன்னுடைய கையில் இருக்கிற கோலை நீட்டி அந்த சமுத்திரத்தை பிளந்து வழிவிடுன்னு சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல மோசே தன் கோலை அந்த சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக நீட்டின போது அது பிளந்து இஸ்ரேல் மக்களுக்கு வழிவிட்டதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்கள் அந்த வெட்டாந்தர வழியாக அந்த சமுத்திரத்தை கடந்து போகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அதே போல பதினாலு யாத்திராகமம் பதினாலு பத்தொன்பது பார்க்கிற போது முன்னாடி போயிட்டு இருந்த தூதன் அவர்களுடைய பின்னாடி வந்து நிற்கிறதையும், முன்னாடி போய் கொண்டிருந்த மேகஸ்தம்பம் அவர்களுக்கு பின்னாடி வந்து நிற்கிறதையும் நாம் வாசிக்கலாம். வாசிங்க, யாத்திராகமம் பதினாலு பத்தொன்பது.
அப்பொழுது அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு
இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்து தேவதூதனானவன் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது.
எவ்வளவு அற்புதமாக ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்து அந்த இக்கட்டிலிருந்து விலக்கி காத்து வழி நடத்தினார் என்பதை நாம் அறிகிறோம். அப்படியானால் அன்புக்குரியவர்கள், இப்பொழுது நம்முடைய வாழ்க்கை பாதை, பயணங்கள் போன்றவைகள் வந்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால் எப்பொழுதும் ஆபத்து நிறைந்ததாகவே இருக்கிறது. நாம் ஒரு வாகனத்தில் போகிறோம், திரும்பி வரும் வரை எவ்வளவு ஆபத்தின் மத்தியில் நாம் கடந்து போகிறோம் பாருங்களேன். நடந்து போனாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை பயணம் மிகுந்த ஆபத்துகள் நிறைந்த ஒரு பயணமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து இந்த பயணத்தில் நம்மோடு இருக்கிற ஆண்டவரை நாம் சார்ந்து கொண்டு நம்முடைய பயணத்தை தொடர நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய கர்த்தரை நம்முடைய வாழ்வில ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை பயணிக்கிற போது அது மிகுந்த பாதுகாப்பாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஆகவே தூதர்கள் வழியாக, மேகஸ்தம்பம் வழியாக இஸ்ரவேல் மக்களை முன்னும் பின்னுமாக இருந்து வழிநடத்த கர்த்தர் நம்மையும் அவ்விதமாக வழிநடத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இரண்டாவதாக நாம் பார்க்கிற போது வாதையில் அவர் பாதுகாக்கிற கர்த்தராக இருக்கிறார். பாதையில் மட்டுமல்ல, வாதை. தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாவது வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பிவிப்பார். தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பத்தாவது வசனம், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வாதை என்பது இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு பக்கத்தில் போனாவே பயமா இருக்கிறது. அவனுக்கு காய்ச்சல் இருந்தாலோ இருமல் இருந்தாலோ அவன் தும்மினாலோ என்ன ஆகும்? அந்த வாதை நம்மை பற்றி கொள்ளுகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முகக்கவசங்களை அணிந்து கொண்டு வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் உலகத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுபோல எகிப்தருடைய வாழ்க்கையிலும் கூட நாம் பார்க்கிற போது அவர்களை மோசே விடுவிக்க சென்ற போது பார்வோன் அவர்களை விடுவிக்காமல் இருந்தபோது பத்து வாதைகளால் பாதிப்பதையும், பத்தாவது வாதை தலைப்பிள்ளை சங்காரம் என்கிற ஒரு வாதையின் மூலமாக வாதிக்கிற போது ஒவ்வொரு குடும்பத்திலும் மூத்த பிள்ளைகள் மரித்து போகிற ஒரு நிலை. அப்பொழுது மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது, ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை, பஸ்கா ஆட்டுக்குட்டியை நீங்கள் அடித்து அதனுடைய இரத்தத்தை உங்களுடைய வீட்டு கதவுகளில் நிலை கதவுகளில் பூசுங்கள் என்று சொல்லப்படுகிறதும், சங்காரத்தூதன் வருகிற போது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட அந்த வீடுகள் விட்டு மற்ற எகிப்தருடைய வீடுகளில் அந்த சங்காரம் நடந்ததாக நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நாம் நம்முடைய வாழ்க்கையில வாதையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின பரிசுத்த ரத்தம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இரத்தத்தால் நாம் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கப்படுகிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கடந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகிய வருடங்களிலே உலகமெங்கும் கொரோனா என்கிற கொள்ளை நோய் பாதிப்பு உண்டானது. லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். நம்முடைய பகுதியில் நம்முடைய திருச்சபையிலும் அநேகர் இறந்து போனதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய, அப்படியானால் அவர்களை ஆண்டவர் பாதுகாக்கவில்லை, நம்மை பாதுகாத்துக் கொண்டார் என்று நான் சொல்ல வரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மை அற்புதமாக பாதுகாத்துக் கொண்டார் என்பதுதான். எல்லாத்துக்கும் கொரோனா இருந்தது, அது அவர்களை அழிக்க நம்மை அழிக்கவில்லை. அதிலிருந்து ஆண்டவர் நம்மை தப்பிவித்து வழிநடத்தி வந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அன்புக்குரியவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் இந்த பாதுகாப்பை குறித்து மாத்திரமல்ல, உலக மனுக்குலத்தை பாதுகாக்க மேசியா பிறப்பார் என்ற செய்தி ஏசாயா ஒன்பது ஆறில் நாம் பார்க்கிறோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்கும். அவர் நாம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா என்று இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அங்கு சொல்லப்படுகிறது. அதுபோல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனைகளிலிருந்து நம்மை மீட்பதற்காக ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தாவது வசனம் வாசிங்க.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாய் போனோம்.
நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நம்முடைய அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்து நொறுக்கப்பட்டு நம்மேல் விழ வேண்டிய அந்த ஆக்கினை அவர் மீது விழுந்து நம்மை மீட்டுக் கொண்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆக இந்த லெந்தனும் இந்த காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பாடுகளை சிந்திக்கவும், அவருடைய சிலுவையிலே அவருடைய திருமுகத்தை நாம் நோக்கி பார்க்கவும், அவர் சிந்தின இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டு நாம் ஒவ்வொரு நாளும் இந்த வாதையிலிருந்தும் இந்த உலகத்தினுடைய பாடுகள் நாச மோசங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட கர்த்தர் நமக்கு அவர் ஒரு ஒரு மீட்பை, ஒரு பாதுகாப்பின் வழியை, ஒரு ஒரு வழிநடத்தலை நமக்கு வைத்திருக்கிறார் என்ற அந்த சிந்தையோடு கூட ஆண்டுடைய கரங்களில் நம்மை அர்ப்பணம் செய்வோம். என்று சொன்னால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்பதற்காக உலகத்திலே பிறந்ததோடு மாத்திரமல்ல, நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் அவர் தம்மை சுமந்து கொண்டு நம்மை மீட்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக இன்றைக்கு இந்த பாடு மரண நாட்களில், இந்த தவச நாட்களில், இந்த லெந்து காலங்களில் நாம் அதிகாலையிலே வந்து ஆண்டவருடைய பாதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை அர்ப்பணம் செய்கிறோம். இதன் மூலமாக ஆண்டவர் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்ம திருச்சபையும் நம்மை சுற்றிலும் இருக்கிற மக்களையும் ஆண்டவர் அபரிவிதமாக பாதுகாத்துக் கொள்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துகிற நல்ல ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவர் எங்களோடு இருப்பதை நாங்கள் உறுதி செய்து கொண்டு நாங்கள் எங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி செல்ல கர்த்தர் உதவி புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடைபெறுகிற திருவிருந்து ஆராதனையிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மீண்டும் ஒரு புதிதான வசன தியானத்தோடு கூட ஆண்டவரே நாங்கள் சந்தித்து அதை பகிர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் ஜெபிக்கிறோம். இரட்சகர் மீட்புமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.